கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி அப்படின்னாவே பயம் அறியாதவங்கன்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே சாதாரணமாக தெரியக்கூடிய விஷயம் இவங்களுக்கு மட்டும் வித்தியாசமாக தெரியும். எல்லாரும் ஒரு விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணுறப்ப இவங்க மட்டும் வேறு பாதையில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாருக்கும் சரின்னு படுறது இவங்களுக்கு மட்டும் ஒத்துக்கிறதுக்கு டைம் எடுத்துக்குவாங்க. அதாவது தீயாக உணர்வும் திட சிந்தனையும் கொண்டவங்க. மற்றவங்க உங்களுக்கு தீங்கு செஞ்சாலும் சரி நொடி பொழுதுல மறந்து மன்னிக்கக்கூடிய மகாத்மா காந்தி மாதிரி குணம் படைச்சவங்க. இதனாலேயே கன்னி ராசியை எல்லாருக்குமே ஈஸியாக காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதுதான் திருப்பி அடிக்க மாட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரி இவங்க பண்ணக்கூடிய தப்புகளை மன்னிக்கிறாங்களே தவிர அவங்க மறக்கலைங்க. அவங்கள புரிஞ்சிக்காம திரும்ப திரும்பவும் அதே தப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் பாசம் வச்சுட்டு தான் தவிச்சிட்டு இருக்கீங்க. அன்புக்கு அடிமைங்கிற மாதிரி எதிரியை கூட மன்னிச்சிடலாங்க. இந்த பாசம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி நம்மளுக்கு வந்து துரோகம் செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களெல்லாம் ஒரு பொழுதும் மன்னிக்கவே முடியாது. கன்னியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை தண்டிக்கிறதுனால அதனுடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போகும்னா பரவாயில்ல, அவனால் என்னுடைய வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல, அவங்கள நான் தண்டிக்கிறதுனால என்னுடைய வருத்தம் வந்து அழிய போகிறதில்ல. இதுதான் வந்து கன்னி ராசி யோசிக்கிறது. அதே மாதிரி அழகிய உடல் பாகும் நீல விழியும் சிறந்த ஒழுக்கமும் கொண்டவங்க தான் கன்னி ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட கன்னி ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க. முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும் கன்னி ராசிக்காரர்களுக்கு திடீர் திருப்பங்கள் வரப்போகுதுங்க. தயாராக இருங்க. அதுவும் நாற்பத்தி எட்டு நாட்களில் இது நடந்தே தீருங்க. இப்போ கன்னி யோசிப்பாங்க, மனுஷங்களே பாம்பு மாதிரி தான் கொத்துறாங்க, பாம்பு ரூபத்தில் என்ன வந்து என்னை பாடு படுத்த போகுதா, என்ன வந்து என்னை பாடா படுத்த போகுதோ அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பயப்பட வேணாங்க. பாம்பு அப்படின்னாவே ராகு கேதுவை குடிக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ ராகு கேது பெயர்ச்சினால தான் நம்முடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை நல்ல பாதைக்கு மாற்றக்கூடிய திடீர் திருப்பமாக இருக்க போகுதுங்க. அதாவது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் தொடங்கிருச்சு. இந்த வருஷத்தில் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய வித்தியாசமான பலன்கள்லாம் நடக்க போகுதுங்க. கும்ப ராசிக்கு ராகுவும் உத்திரம் அக்ஷரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சியாகி இருக்காங்க. பொதுவாக எல்லா கிரகங்களும் ஒன்பது நவகிரகங்களில் நமக்கு நல்லது கெட்டது தீர்மானிக்கப்படுது. அதில் எல்லா கிரகமும் வந்து முன்னோக்கி நகர்னா அந்த ராகுவும் கேதுவும் மட்டும் பின்னோக்கி நகருவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு இவங்களோட அமைப்புங்கிறது கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னா, பொதுவாகவே நம்ம ராகு கேதுவை என்னன்னு சொல்லுவோம்னா பாம்பு கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்திக்குவோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். அதுவும் எல்லாம் ஒரே வருஷத்தில் நகர்றங்கிறது ஒரு மாதிரியான எல்லோருடைய வாழ்க்கையும் வந்து கஷ்டத்தில் போக முடியும்னு சொல்ல முடியாதுங்க, சந்தோஷத்துலேயும் போக முடியும்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி கஷ்ட நிலையில் வரக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ ராகு கேது பெயர்ச்சி மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ராகு கேது எப்படிமா உருவாகும்? நிழல் கிரகம்னு சொல்கிற சந்திரன் மற்றும் சூரியனால் கிரகம் ஏற்படக்கூடிய அப்போ உருவாகக்கூடிய நிழல் கிரகம் தாங்க கேது. வந்து இவங்க பெரும்பாலுமே தீங்க மட்டுமே வெளிப்படுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லோருடைய கருத்தாக கருத்து கணிப்பாகவே இருக்குது. ஆனால் பொதுவாக சொல்கிறது ஜோதிடர்கள் சொல்கிறது என்னென்னா, நிச்சயமாக இவங்களால் தீமைகள் மட்டும் நடக்காதுங்க, நன்மையும் செய்வாங்க தீமையும் செய்வாங்க. கல்வியான கிரகம் தாங்க. அதாவது ராகு மாதிரி கொடுப்பவனும் இல்லை கெடுப்பவனும் இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இவங்களுக்கு தனியாக எந்த ஒரு சுபாவமுமே கிடையாதுங்க. இவங்க யார் வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டில் என்ன மாதிரியான குத குணாதிசயங்களை கொடுப்பாங்களோ அந்த மாதிரி தான் இவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ நல்லவங்க வீட்டுக்கு போனால் நல்லவங்கள மாதிரியும், தீயவர்கள் வீட்டுக்கு போனால் தீயவர்கள் மாதிரியும் ரியாக்ட் பண்ணுவாங்க. இதுதான் இவங்களோட குணம். ஆனால் தனிப்பட்ட முறையில் பார்த்தோன்னா இவங்க வந்து அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சந்தோஷம் காத்துக்கிட்டு இருக்குது. பயம் வேணாம், முழுசாக கடந்த கால மனக்கசப்புகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. வயிறு நம் சம்மந்தப்பட்ட வயிறு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்க, பட்டுட்டு இருந்த வேதனைகள் எல்லாமே முழுமையாக நீங்க போகுது. அதே மாதிரி கன்னிராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திருமண தடைகளில் இருந்தவங்களுக்கு அந்த தடைகள்லாம் நீங்கி திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கேது விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பணிமாற்றம் இருக்கும். ராகு ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுதுங்க. போட்டி தேர்வுகளில் வெற்றி இருக்குது. முதன்மையான ரேங்க்ல வெற்றி பெறுவீங்க. சாதாரண வெற்றி கிடையாது. உத்தியோகத்தில் உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் பொட்டி பாம்பாக அடங்குவாங்க. ஏன்னா அந்த பாம்பு கிரகம் உங்களுக்கு துணையாக நிற்கிது. அதே மாதிரி கடன் சுமையால் முழுமையாக விலக போகுது. புதுசாக வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, பழைய வீட்டை சீரமைக்கிறது, இந்த மாதிரி சுப செலவுகள் தான் அதிகமாக இருக்கும். பெருசாக திட்டம் போட்டு அதுலேயும் பிரம்மாண்டமான வெற்றி பெறுவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். கன்னிராசி இத்தனை நாளாக அட போங்கப்பா என்ன வாழ்க்கை இது, குடும்பத்தில் ஒன்றுமே நல்லதாக நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட உங்களுக்கு இனி வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்கள்ல நிகழப்போகுது. எந்த காரியங்கள்லையுமே வெற்றி, இது எல்லாமே நல்லது தான் நடக்கக்கூடிய இடத்துலையும் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் இல்லையா? அது என்னமான்னு கேட்குறவங்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்குங்க. தூக்கமின்மை ஏற்படும், சிலருக்கு முதுகு வலி ஏற்படும். அதனால் உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் கருப்பையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாயிடும், பயப்பட வேணாம். அதே மாதிரி உங்களுடைய காரியங்களில் பொறுமையாக இருந்தீங்கன்னா சாதிச்சிடலாம். பெரிய பெரிய திட்டம் போடுறோம் வெற்றி கிடைக்குமானாக்கா கண்டிப்பாக அவசரப்பட்டு எதையும் செஞ்சிடாதீங்க. நிறுத்தி நிதானமாக செய்யணும். இன்னும் தெளிவாக செய்யணும்னா இந்த ராகுக்கு எதுவுனால உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலையும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் நின்று பலன் தராங்க இல்லையா? உங்களோட பேச்சுக்கு மதிப்பு கூடும். பங்குச்சந்தை மாதிரியான விஷயங்கள்ல இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எல்லாத்துலேயும் யோகமான நிலை அமையுதுங்க. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி எல்லா இடத்துலையும் உங்கள் தடைகள் நீங்குது. இந்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாவது வீட்டில் நின்று கன்னி ராசியை இத்தனை நாளாக திக்கு திசை தெரியாமல் திணற வச்சுட்டு இருந்தார். ஆனால் இப்போ ஆறாம் இடத்துல வந்து அமர்றதுனால குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். வீண் சந்தேகம், ஈகோ இந்த மாதிரியான பிரச்சனைகளால் பிரிஞ்சு போன கணவன் மனைவி இப்போ ஒன்று சேர போகிறீங்க. சிலர்லாம் உங்களுக்குள்ளே ஏற்படுத்திட்டு இருந்த பிணக்குகள் நீங்க போகுது. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. நட்பு வட்டாரத்தில் உங்களை பிரிஞ்சு போனவங்க எல்லாருமே இனி அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு திரும்ப வந்து சேருவாங்க. அதுவே கோர்ட்டு கேஸு வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதிக வட்டிக்கு கடன் வாங்கி இருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கான யோகத்தை பெறுவீங்க. அந்த அளவுக்கு பணவரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். சபையில் உங்கள் வாக்குக்கும் மரியாதை அதிகமாகும். பங்குச்சந்தை இந்த மாதிரி விஷயத்தில் இருந்தீங்கன்னா எதிர்பாராத லாபம் கிடைக்குங்க. புதிய டிசைனில் ஆபரணங்களை வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய ஆசைகளை கேட்டு பூர்த்தி செய்வீங்க. மகனுக்கோ மகளுக்கோ சிறப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. கூட பிறந்தவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்களும் தீருதுங்க. வெளியூர் பயணங்கள் திருப்திகரமாக அமையும். மனைவி வழி உறவுகள்னாலேயோ கணவர் வீட்டு கை உறவுகளினாலேயும் ஆதாயம் இருக்குது. பண கற்ற பற்றாக்குறையினால பாதியிலேயே நின்று போன கட்டுமான பணிகள் எல்லாமே இனி முடிய போகுது. சொத்து சம்மந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாக முடிய போகுதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை பெருக்குவீங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுங்க. மருந்து, எண்ணெய் வித்துக்கள், ஏற்றுமதி, இறக்குமதி இந்த மாதிரி தொழில் ரீதியாக ஆதாயத்தை அடைய போகிறீங்க. உத்தியோக பணிகள் இருந்தீங்க அப்படின்னா மேலதிகாரிகள் கிட்ட உங்களுடைய ஆதரவுங்கிறது பக்கபலமாக இருக்க போகுது. அடுத்தது கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியை விட்டு போகிறாரு. இது வரைக்கும் உங்கள் ராசியில் உட்காந்துட்டு உங்களை ஒரு மாதிரி விரக்தி அடைய வச்சுருப்பாரு. போதும்டா வாழ்க்கை, என்னடா இதுன்னு படாத பாடு பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ சரியாகுது. அதாவது இப்போ பன்னெண்டில் போய் அமர்றதுனால இனி ஏமாற்றங்கள் தடைகள் எல்லாமே விலகுது. கோபம் குறையும், முகம் மலரும். இனி உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீ தீரப்போகுதுங்க. உடல் சோர்வு, அசதி நீங்கி சுறுசுறுப்பை பெற போகிறீங்க. மருத்துவ செலவெல்லாம் உங்களுக்கு குறைய போகுது. எதுலேயுமே ஒரு பிரிமானம் இல்லாமல் இருந்திருப்பீங்க இல்லையா? இனி எல்லா இடத்துலையும் ஒரு ஆர்வம் பிறக்குங்க. கூட பிறந்தவங்க கிட்ட, கூட போகிறவங்க கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து நீங்குங்க.
ஒற்றுமை குறையாது. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருதுங்க. எந்த பொ இடம் பொருள் ஏவல் பார்த்து நீங்கள் எப்போவுமே பேசுவீங்க. ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். இத்தனை நாளாக உங்கள்கிட்ட இருந்த அந்த முன்கோபம் விளங்குதுங்க. ஒட்டு மொத்தமாக குடும்ப தேவைகள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து செஞ்சு கொடுப்பீங்க. மகனுக்கோ மகளுக்கோ திருமண தடை இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே விலகி திருமணத்தை செஞ்சு வைப்பீங்க. வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய இளமை தோற்ற பொலிவு கூடுங்க. கேதுவோட சஞ்சாரப்படி வியாபாரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே வசூலாக போகுது. எல்லாராலையும் மதிக்கப்படுவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ராகு பகவான் களத்திரஸ்தானத்திலிருந்து ர ரணரூண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதே மாதிரி கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியிலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த இடர்பெயர்வு அப்படிங்கிறது குடும்பத்தில் பிள்ளை இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம், மற்றவங்களுக்கு பேர குழந்தை பாக்கியம் உண்டாகுது. குடும்பத்திலையுமே சரி வெளியிலையுமே சரி செல்வாக்கு உயருது. பிரிவினை போன்ற பிரச்சனைகளில் சுமூகமான முடிவு கிடைக்கும். வருமானம் வந்து சிறப்பாக அமைய போகுதுங்க. மன அழுத்தங்கள் நீங்கி தெளிவான முடிவெல்லாம் எடுப்பீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. சமுதாயத்தில் உயர்ந்த மரியாதையை நீங்கள் பெற போகிறீங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்லா நடக்க போகுதுங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. நான் வாழ்க வளமுடன். அடுத்தவங்களோட நடவடிக்கையிலேயே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆமாம் ஆமாம் அது வேணால் உண்மைதான், ஆனால் எல்லா திறமையும் எங்களுக்கு இருக்குது, நல்ல புத்திசாலிங்க தான், ஆனால் ஏன் நாங்கள் மட்டும் தோற்று போயிட்டே இருக்கோம், ஏன் நாங்கள் எல்லா இடத்துலையும் ஏமாந்துக்கிட்டே இருக்கோம், இதை யார்கிட்ட கேட்குறது? கன்னி ராசிக்காரர்களே எந்த தெய்வத்துக்கிட்ட கேட்குறது? உங்களை பார்த்து நீங்களே கேட்டுக்க வேண்டியதுதான். கண்ணாடி இருக்கா வீட்டில்? கண்மணியாட்ட போய் நின்றுக்கிட்டு இவ்வளவு புத்திசாலியாக ஏப்பா ஏன் நான் இப்படி இருக்கேன், ஏன் ஏமாந்து ஏமாந்து போகிறேன்னு நீங்களே கேட்க வேண்டியதான். காரணம் அதிபதி புதன். அதே புத்திசாலிங்க நீங்கள். நல்லது கடக்க தெரியும், நல்லது கெட்டது தெரியும், எங்கே அடித்தா எங்கே விழுங்கிறது எல்லாமே தெரியும். ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம், நிறைய கேர்லெஸ், இதனால் நிறைய இடங்கள்ல தோற்று போய் நிற்கிறீங்க. என்னன்னா பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். இது வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? முயல் மாதிரி வேகம் இருக்குது, ஆனால் ஆமையை பார்த்து பழிக்கக்கூடிய கணக்காக, அதாவது எல்லாரும் நமக்கு கீழே தான் அப்படிங்கிற நினப்போடு இருக்கீங்க. ஆனால் உங்கள் கண்ணை கொஞ்சம் தொடச்சிட்டு பாருங்கள், எல்லாரும் ஓடிட்டுருக்காங்க. உங்களுடைய உழைப்பு திறமை எல்லாத்தையும் தூக்கிட்டு நிறைய பேர் ஓடிட்டுருக்காங்க. இதை தெரியாமையே கண்மூடித்தனமாக இருக்கீங்க. அதில் ஒரு மாற்றம் வரணும். அதுக்கு தோதா, அதுக்கு ஊர் ஊன்றுகோலாக இந்த ஜூன் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? கன்னி ராசியை போட்டிருக்கேன். ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் தெரியுமா? காசு, பணம், துட்டு, மணி மணி இப்படி பாடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. கேட்கவே நல்லா இருக்கே. ஒன்றும் தெளிவாக சொல்லட்டுமாங்க? எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் பத்தாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. இந்த காரணமாக தான் கன்னி ராசி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பல பேர் தாய்மை அடைவதற்கான யோகம் இருக்குங்க. போகாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, செய்யாத வைத்தியம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளாக வருத்தப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது. இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் கூட உண்டாகுதுங்க. அடுத்து குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால புதிய உறவுகள்லாம் வந்து சேருங்க. இல்ல வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. அடுத்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் போகிறதுனால, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு ஒரு கருத்து வச்சுருப்பாங்க, அவங்க ஒரு கருத்து வச்சுருப்பாங்க. இப்படி மாறுபாடு உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய துணை வந்து உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. அந்த கண்காணிப்பு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள அந்யோன்யத்தை மேம்படுத்தும். நீங்கள் பயப்பட வேண்டாம். இது உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராசிக்கு அதிபதியான குரு பகவான் பத்தாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. வேலை இல்லாமல் திண்டாடுறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி பார்க்குற வேலை வந்து பார்த்திங்கன்னா நொந்து போய் இருக்குமா, இந்த வேலையெல்லாம் ஒரு வேலையா, விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக விட்டுட்டு வேறு வேலைக்கு மாறுங்க. நல்ல வேலை அமையக்கூடிய காலகட்டம், நல்ல சம்பளத்தோடு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்துக்கு போகிறதுனால அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களா சிறப்பான யோகம் இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. பச்சை மையில கையெழுத்து போற்றலாம். அதே மாதிரி இடமாற்றம், அரசு துறையில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் விரும்பிய இடத்துக்கான இடமாற்றம் கிடைப்பதற்கான யோகம் இருக்குங்க. அதே போல் நீங்கள் விரும்பிய நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது நிர்வாக பொறுப்பு உங்களுக்கு வர்றதுங்கிறதே அமோகமான காலகட்டம் தாங்க இது. அடுத்தது தொழில் ரீதியாக பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு அதிபதியோடு சேர்றதுனால சந்தோஷமான காலகட்டமாக இருக்க போகுது. நல்ல வருமானம் உண்டாகுது, புதிய தொடர்புகள் கிடைக்கும், நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தொழிலில் முன்னேறக்கூடிய காலகட்டம். திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு தொழில் வளர்ச்சியும் ஏற்றத்தையும் பெறுவீங்க. இதோட ஆரோக்கியத்தையும் பொறுத்து இருக்குங்க. கன்னி ராசிக்காரங்க பலருக்கு நடுத்தர வயசுக்கு பின்னாடி ஆரோக்கிய குறைபாடு வரும். கடந்த சில வருஷமாகவே நிறைய ஆரோக்கிய குறைபாடுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஏன் சில அறுவை சிகிச்சைகள்லாம் கூட நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இந்த ரத்த அழுத்தம் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் வச்சுக்கணுங்க. அடுத்தது மாணவர்கள் படிப்பில் நல்ல பலன்களை பெற போகிறீங்க. டிகிரி முடிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அதுக்கு மேலே அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்பான துறையை தேர்ந்தெடுக்கிறது, உயர் படிப்பு படிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதோட குருவோட அனுகிரகம் இருக்கிறதுனால கன்னி ராசி கலைத்துறை நிறைய விஷயத்த பொருளாதாரத்தை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரியான முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்குங்க. குறிப்பாக இந்த ஜூன் மாதம் ஆரம்பிக்கும் போதே செவ்வாய் வந்து லாபத்தில் அமர்ந்திருக்கிறதுனால சனி பகவான் பார்க்கறதுனால இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதோட பெரிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா, அரசியல் தலைவர்களாக இருக்கீங்க அப்படின்னா, கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க, அது நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை மற்றவங்க தட்டி பறிக்கிறதுக்குமே நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இதனால் கடுமையாக முயற்சி பண்ணி ஜெயிக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து இருக்குங்க. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். ஒன்பதாம் இடத்துல சூரியன் வந்து அமர்றதுனால ரொம்பவே நன்மையான யோகம், கட்சி மாறக்கூடிய அமைப்பில் இருக்குது. குறிப்பாக பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதோடு இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்கோள் அகலுது, பகை விலகுது, எதிலுமே வெற்றி கிடைக்குதுங்க. தன்னம்பிக்கை அதிகமாகுது. தகராறுலாம் வழக்கில் கூட உங்களுக்கு சாதகமான போக்கு வந்து காணப்படுதுங்க. நன்மை எது தீமை எதுன்னு சொல்லி கவலைப்படாமல் எதையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் எல்லாமே குறையும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எண்ணம் படியே எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது. உங்களோட செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய தடை விலகுது. பண வரத்து வந்து கூடுதுங்க. தொழிலை விரிவாக்கம் செய்ய போகிறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் மாறி சமூகமான நிலையெல்லாம் உண்டாகுது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த இடைவெளி குறையுது. வீட்டில் சுபகாரியங்கள் வந்து நடக்குங்க. திருமண முயற்சிகள் கைகூடி வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சாதக பாதகங்களை பற்றி கவலைப்படாமல் எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. எதிர்ப்புகள் விலகுது. ஒரு எந்த ஒரு இதுலேயும் எதிரிகள்லாம் வந்து தலை தெறிக்க ஓடுவாங்க. குறிப்பாக த கலைத்துறையில் இருக்கவங்க வந்து பேச்சு சௌகரியத்தினால காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குங்க. அதே மாதிரி அலைச்சல் குறையுது. பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்க எதிர்பார்த்த காரியங்கள் வந்து இங்கே தங்கு தடை இல்லாமல் முடியுதுங்க.
பகையை வச்சுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. இதோட நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். மன அழுத்தங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். மன உறுதிகள் வந்து அதிகமாகுது. மாணவர்களுக்கு போட்டிகள் குறையுங்க. எதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். கல்வியிலும் முன்னேற்றம் ஏற்படுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்த்துட்டோம். இப்போ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம் முன்னேற்ற பாதையில் நடை போட்டு வரக்கூடிய உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக பிறந்திருக்குங்க. கடந்த மாதம் இருந்துக்கக்கூடிய நெருக்கடியிலிருந்து கூட இந்த மாதம் இல்லாமல் போகும். இதில் அந்நியர்களால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. அரசு வழியில இருந்த சங்கடங்கள் விலகுதுங்க. மனசில் ஒரு வித அச்சம் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது பெருசாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பையுமே கொடுக்காது. பயம் இருந்தாலும் பாதிப்பு இல்லாமல் நன்மைகள் தான் அதிகமாகும். அதே மாதிரி கன்னி ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும், கன்னி ராசி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எந்த ஒரு தொ இருந்த தொல்லைகளில் விளங்குது. அடுத்தது வந்து சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. இதனால் ஷேர் மார்க்கெட் மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இது போன்ற விவகாரங்களில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். அதனால் எதை செய்கிறதுனாலும் கவனமாக செய்யுங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து லாபத்தை வழங்க முடியாமல் போகுது. இருந்தாலுமே ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன்னோட பார்வையினால் நன்மையை வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுற இந்த தொல்லைகள்